ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து பாண்டிக்கு வந்துட்டோங்க. ஜாக்கெட் பிட் தான் வந்து எடுக்கிறோம். ஜாக்கெட் பிட் வந்து எடுக்க வந்திருக்கோம். அது என்ன விசேஷத்துக்காக நாங்கள் எடுக்க வந்திருக்கோம்? ஆடி பூரம். ஆடி பூரம். அதுக்கு வந்து எங்கள் தங்கச்சி வந்து வீட்டில் சுமங்கலிக்கு ஒரு 11 பேருக்கு வந்து ஜாக்கெட் பிட் வச்சு எப்பயுமே வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. அது நேற்று அவங்க செய்யலை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் செய்யலை. நாளைக்கு செய்ய போகிறாங்க. வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றி கூழ் படைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த சுமங்கலிக்கு இந்த 11 ஜாக்கெட்டையும் வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்து பாண்டிச்சேரிக்கு ஜாக்கெட் எடுக்க வந்திருக்கிறோம். கலர்லாம் நல்லா இருக்குதான்னு பாருங்கள். நல்லா சூப்பர் சூப்பர் கலராக எடுத்துருக்குறோம். ஒரு 11 பேருக்கு எடுத்துருக்குறோம்.
காய்கறிகள், பழம், பூக்கள் இங்கெல்லாம் இருக்கிற இடத்துல இந்த கடை இருக்குதுங்க. மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இந்த இடம் கொஞ்சம் காத்தோட்டமாக பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருந்துச்சு இந்த கடை.
பாண்டிச்சேரி மணிக்கூண்டில் இருக்குதுங்க அந்த கடை. ஒரு கிட்டு வந்து 63 ரூபா. ஜாக்கெட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதில் ஜாக்கெட் பிட்டில் வச்சு வளையல் வச்சு கொடுக்கணும் இல்லையா, அதனால் வந்து வளையல் எடுத்துருக்குறோம்.
ஒரு கட்டு 10 கொடுக்குறோம், 100 ரூபா.
ஆ கொடுத்துருங்க.
வேறு
மஞ்சள் அதே மாதிரி கொடுங்க. 9 மஞ்சள் எடுத்துக்கோங்க.
இந்தம்மா.
வளையல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது கூட வச்சு ஜாக்கெட் பிட்டு, வளையல், மஞ்சள், தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்களாம். அதுக்காக இதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நாளைக்கு கூழ் ஊற்றுறதுக்கு கூழ் ஆக்குனாங்க.
பொறுமையாக ஓட்டும். ஓம் நம சிவாய.
கூழ் ஆக்கிட்டு இருக்கும்போதே செம்ம மழைங்க. வெள்ளம் போகுது. அவ்வளோ மழை வந்து கூழே சரியாக ஆக்கி எடுக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து மழை. கொஞ்சம் அந்த கூழ் தொழவி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கூழை ஆக்குனாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அடி அடின்னு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிடுச்சு மழை. இதை பாருங்கள், எவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ மழை பார்த்தீங்களா? இவ்வளோ மழையிலே அந்த கூழை ஆக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து காலையில் வந்து சாமி படைக்க கூழ் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சுமங்கலிக்கு கொடுக்கறதுக்கு ஜாக்கெட் பிட்டு எல்லாமே வந்து வச்சு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவு, தாலி சரடு, அப்புறம் என்னது மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு அதை ரெடி பண்ணாங்க. பூஜைக்கு தேவையானதும் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
என்னையும் வந்து என்னுடைய தங்கச்சி கூப்பிட்ருந்தாங்க. ஆனால் நான் போகலை. நேற்று ஜாக்கெட் பிட்டு எடுக்க மட்டும் தான் போயிருந்தேன். நான் வரல அப்படின்றதுனால அவங்க எல்லா வீடியோவுமே எடுத்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். நானும் என்னென்னமோ வீடியோக்களை எடுத்து போடுறேன். ஒரு ரீச்சும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து படையெல்லாம் முடிஞ்சு சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் அந்த ஜாக்கெட் பீட் வாங்கிட்டு வந்தது எல்லாருக்குமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாங்கள் வாங்கினது 11 ஜாக்கெட்டு. ஆனால் வந்தவங்க 5 பேர் தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 11 ஜாக்கெட் பீட்டே பத்தலை. சரிங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.